Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து அஞ்சு டு ஆறரை நான் செய்த அந்த Evening routine vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஏற்ப ஏற்கனவே போட்ட கோலமெல்லாம் அப்படியே வந்து நம்மளுடைய வாசலில் இருந்தது. அந்த வெள்ளிக்கிழமை வச்சுருந்த அந்த லெமனுமே வந்து அப்படியே தான் இருந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வந்து கால்படாத இடம் நம்ம செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளேயே நம்ம எடுத்து போட்டுடலாம். இல்லை அப்படின்னா இந்த முக்கு நாலு முக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ரோட்டில் இருக்குள்ள ரோடெல்லாம் பிரியும் இல்லையா, அந்த இடத்துல கூட கொண்டு போய் போட்டுட்டு வரலாம். அது கண்திஷ்டிக்காக வைக்கிறதா அப்படின்னு கூட போடலாம். இல்லை அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி செடி நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த செடியில் கூட அப்படியே தூக்கி போட்டுடலாம். இப்போ நான் வந்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்ட அந்த மாவு கோலமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அப்படியே எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தது. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். சரி, எறும்புகள் சாப்பிட்டுட்டே இருக்குது, அதை ஏன் நம்ம வந்து எடுக்கணும், அதுக்கு ஒரு உணவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருச்சு. சரி, அது அதுக்கப்புறம் வந்து இதை க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு ஒரு கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ கிளாத் வச்சு தொடச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கீழே அப்படியே வந்து போர்ட்டிகோ எல்லாமே வந்து கூட்டி விட்டுறலாம். முன்னாடி அந்த செடிகள்கிட்டெல்லாம் வந்து நிறைய குப்பைகள் இருந்தது. அந்த இலைகளெல்லாம் காஞ்ச இலைகள்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் கூட்டிகிட்டு அந்த மாவுமே வந்து உதிர்ந்து உதிர்ந்து இருந்ததெல்லாம் அதெல்லாமே எடுத்துட்டு இப்போ அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து தொடச்சி விட்டுறலாம். இந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய இந்த செடி வச்சுருக்கு இல்லையா பாட்டு, இது வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. இது தீபாவளி அப்போ ஆஃபர் போட்டிருந்தாங்கல்ல, அமேசானில் வாங்கினது. அப்போ என்ன ரேட்டு அப்படிங்கிறது எனக்கு மறந்துடுச்சு. அப்போ வாங்கினது, அந்த ஆஃபர் போட்டிருந்தப்போ வாங்கினது அது. அதுக்கப்புறம் அதில் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து செடி வச்சுருந்தேன். அதில் ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். ஹோல்ஸ் இல்லாமல் அப்படியே வச்சுருந்தேன். அந்த ஸ்பைடரு செடி இருக்குது இல்லையா, அந்த செடி வச்சுருந்தேன். அது அந்த தண்ணி இறங்காமல் என்னாச்சுன்னா அது அப்படியே அழுகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த செடி மறுபடியும் ஹோல்ஸ் பண்ணி விட்டுட்டு கீழே அடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு விட்டுருக்கேன். போட்டுட்டு மறுபடியும் அந்த செடி வச்சு விட்டுருக்குறேன். சும்மா அதெல்லாம் வந்து கிராட்டன் செடி தான், உள்ளே வந்து பார்க்குறக்கு நல்லா அழகாக இருக்கும், நிழல்லையும் வளரக்கூடிய ஒரு செடி. அதனால் அதை நம்ம எங்கே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ குப்பை இருந்தது, சரி அதெல்லாம் கூட்டிகிட்டு நீட்டாக அள்ளிடலாம். அள்ளிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி விட்டுடலாம். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து வீடியோஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் நேம் சொல்லலை. என்ன அப்படின்னா அவங்க மேரேஜ் இப்போ தான் ஆயிருக்கும் போல், நிறைய வந்து ஃபேமிலியில் பிரச்சனை, ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்குள்ளேயே ஹஸ்பண்டுக்குள்ளேயும் நிறைய வந்து என்ன சொல்கிறது ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து ரொம்ப பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க சிஸ்டர், ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எனக்குமே அது படிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எந்த பெண்ணுமே உலகத்தில் பிற பிறக்கிற எந்த பொண்ணுமே வந்து அதிர்ஷ்டம் இல்லாமல் பிறக்கவே பிறக்காதுங்க. எல்லா குழந்தைகளுமே அதிர்ஷ்டத்தோடு தான் பிறக்கும். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அந்தந்த நிலைமை அந்தந்த நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரங்கள் வரும்போது நம்மளுக்குள்ள ஒரு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அது குடும்பத்தில் யாராக இருந்தாலும் வரத்தான் செய்யும். அதனால் வந்து அவங்க மாமியார் பேசுகிறதா சொல்லியிருந்தாங்க, நீ அதிர்ஷ்டம் இல்லாத, நீ வந்து எங்கள் வீடு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தப்போ ரொம்ப மனசு வலிச்சுது. அதில் வந்து ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குதுங்க. அவங்களுடைய வலி என்ன அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. தயவு செய்து இந்த வீடியோ யாருமே யாராவது மாமியாவா இனிமே ஆக போகிறவங்களா இருந்தாலும் இது வரைக்கும் ஆயிருந்தவங்களாக இருந்தாலும் தயவுசெய்து வீட்டில் வாழக்கூடிய பெண்களை வந்து பேசவே பேசாதீங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒரு கனவோடு தான் வர்றோம். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து அதுக்கப்புறம் இதுதான் உன் குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்மளை கொண்டாந்து இங்கே உள்ளே விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழ ஆரம்பிக்கிறோம். அப்போது நம்ம பல கனவுகளோடு இருப்போம் இல்லையா? அப்படி எல்லாருக்குமே எல்லா கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வர்றதா வாழ்க்கை. ஆயிரம் கஷ்டம் இருக்கும், அதில் எல்லாம் வந்து மீண்டு வர்றதா வாழ்க்கை. எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்துட மாட்டாங்க, எல்லாருக்குமே எல்லாமும் கிடைச்சிடாது. அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்கு நம்ம போராடணும், நல்லா உழைக்கணும். அது வரைக்கும் நாம் வந்து தன்னம்பிக்கையோடு இருந்து பழகணும். நம்மளால் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு இருக்கணுமே தவிர எந்த ஒரு பெண்களையுமே பேசக்கூடாது. அவங்களுமே வந்து மாமியாவா மாமியா கிட்ட இருந்து தானே ஒரு மருமகளாக வாழ்ந்து வந்திருப்பாங்க இல்லையா? அவங்க மாமியா செஞ்சதெல்லாம் சில பேர் செய்வாங்க, என் மாமியா இப்படி தான் செஞ்சாங்க, அதனால் நான் அப்படி தான் என் மருமகளை வச்சுக்குவேன் அப்படிங்கிற அந்த தாட்டும் கூட அவங்களுக்கு இருக்கலாம். அதை நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆனால் வந்து எல்லாருமே வந்து அதே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? நம்ம மாமியா வந்து நம்மளை கொடுமைப்படுத்துச்சு அப்படின்னா நமக்கு இனிமே வரப்போகிற மருமகளை நாம நல்லா வச்சுக்கலாம், ஒரு பொண்ணு போல் வச்சுக்கலாம். ஏன் மருமகள் அப்படிங்கிற பேர் அப்படின்னா மறுபடி நமக்கு வந்து வந்த ஒரு மகள், அதுக்கு பேர் தான் மருமகள், அடுத்த மகள் அப்படின்ட்டு. அதனால் மருமகளாக இருந்தாலும் சரி, மருமகனாக இருந்தாலும் சரி, யாருமே கஷ்டப்படுத்த வேண்டாம். இந்த வா இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து வாழத்தான் வந்திருக்கோம். இதில் நீ பெருசு நான் பெருசு அப்படிங்கிற போட்டியும் வேண்டாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போங்க, அதுதான் வாழ்க்கை. அதே மாதிரி அந்த கமெண்ட் பண்ணுற சிஸ்டருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறாதீங்க.
நீங்களுமே வந்து மனசை விட்டுறாதீங்க.
ஏன்னா மாறும், வாழ்க்கைங்கிறது ஒரே மாதிரி இருந்துடாது, கண்டிப்பாக அது வந்து மாறும். அது வரைக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். நீங்கள் நினச்சிக்கோங்க, அவங்க பேசுகிறப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு நீங்கள் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செடி வச்சு வளருங்கன்னு நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லுவேன் இல்லையா? இது மாதிரி செடிகள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த செடிக்கிட்ட போயிட்டோம்னா அது அப்படியே மாறிடும். உங்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா இது மாதிரி குட்டி குட்டி செடிகள் வீட்டில் வச்சு வளருங்க. அப்போ அவங்க பேசுகிறப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறப்போ அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த செடிகளுக்கு வந்து மண் கலவை போடுறது, இது மாதிரி வேலைகள்லாம் செஞ்சீங்கன்னா மன அழுத்தத்திலிருந்து எல்லாருமே விடுபடலாம். அந்த கார்டன் மட்டும்தான் நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். மற்றபடி நீங்கள் என்ன படம் பார்த்தாலும் சரி, என்ன பாட்டு கேட்டாலும் சரி, அது வந்து ஒரு மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர, ஆனால் அந்த வேலை செய்யும்போது நம்மளுக்கு அது மனசில் இருக்கும். ஆனால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருக்குமே இது இருக்கிறதா, அதனால தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இடம் இருந்தது அப்படின்னா நிலத்துல வைங்க, இல்லை அப்படின்னா ஒரு தொட்டியில் வச்சு வளருங்க. ரொம்ப மன அழுத்தம் இருக்கிறப்போ அந்த செடிக்கு பக்கத்தில் போயிடுங்க, அது கூட பேசுங்க, மனசு வந்து அப்படியே வந்து இதமாயிரும். அப்புறம் முக்கியமானது பொறுமை. எல்லா பெண்களுக்குமே பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ வேணாலும் சாதிக்கலாம். நீங்கள் நினச்சிக்கோங்க, அவங்க மருமகளாக இருக்கையில், அதாவது உங்கள் மாமியா மருமகா மருமகளாக இருக்கையில் அவங்க என்னென்ன கஷ்டங்களை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க இல்லையா? நம்மளை பேசுகிறது ஒரு வார்த்தைக்கு நம்ம வந்து இப்போல்லாம் நிறைய கோவப்படுறோம். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் அப்போல்லாம் வந்து நிறைய கொடுமைகள்லாம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, அத்தனை கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க கஷ்டப்பட்ட இதை சொல்கிறப்போ அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது காலம் மாறிடுச்சு, அதனால் வந்து எல்லாருமே மாறிடுவாங்க. அவங்க பட்ட அந்த வேதனையை வந்து அந்த கஷ்டத்தை வந்து அதை வந்து உங்களுக்கு அவங்க கொடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுவும் கூட அவங்களுக்கு இருக்கலாம். தன்னோட மயன் இப்படி மருமக வந்துட்டா, வந்து இப்படியெல்லாம் மயனை வந்து நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வாழும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரியும் நீங்களும் நடந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே மாறும். பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. மனசு கஷ்டமாக இருக்கும்போது நல்ல தெய்வத்தை, உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வத்தை மனதார கும்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளுமே மாறும். வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது நாம் உருவாக்கிக்கிறதா, அதுவாக நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் சந்தோஷமாக இருங்க. அவங்களே வந்து பேசினாலும் நீங்கள் மறுபடி போய் மனமிட்டு பேசுங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா சொல்லுங்கள், அத்தை இப்படியெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுங்க. எல்லாமே மாறும் இல்லையா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுக்குறதா வாழ்க்கை அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் நம்மளை வந்து மதிக்கலை அப்படின்னா நம்ம பொறுமையாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் வந்து பொறுமையாக இருங்க. அது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, அவங்களுமே அதை தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து மனசை விடாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் அவங்கள மாமியாவாக எண்ணாமல் உங்களுடைய அம்மாவாக எண்ணிக்கோங்க. உங்கள் அம்மா சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்களா? நாம் நினைக்கிறோம் நம்ம பக்கமும் சில தப்புக்கள் இருக்கும். மருமகள் பக்கம் என்ன அப்படின்னா, அம்மா அப்படி சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்கள பேசுவோமா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அம்மா தானே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் கோவமாக இருப்போம், அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பிப்போம். அது மாதிரி பேசுங்க, அவங்களுக்கும் புரியும். நாள் பட பட நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா எல்லாமே மாறும். மாறுற வரைக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். மனசை விட்டுறாதீங்க, தைரியமாக இருங்க. இப்போ அஞ்சு மணிலேருந்து ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, முன்னாடி நிலைவாசல் போர்ட்டிக்கோல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு எப்போதும் போல் நம்மளுடைய விளக்கு மாடத்தில் தீபமும் வச்சுட்டேன். deepam வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. இந்த விளக்கு மாடம் வச்சதுலேருந்து deepam ஏற்றுறது அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து deepam ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் வந்து இப்போ எழுந்திரிக்க முடியல. இன்னும் ஒரு ஒரு வாரம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கு மாடத்தில் deepam வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படியே ஓடிட்டே இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு அதே மாதிரி நான் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். அதே போல் இந்த தோரணம் வந்து லிங்க் கொடுங்கக்கான முதல் முதல் பார்க்குறவங்க, நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறவங்க வந்து தினமுமே கேட்குறாங்க. அது ஒரு கமெண்ட்ஸாகவே தினமும் வருது. நான் வீடியோஸ் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் சிஸ்டர். ஏன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறப்போ லிங்க் கொடுக்கக்கூடாது. நான் ஏற்கனவே நான் வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதில் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணி வச்சுருப்பேன், முதல் கமெண்ட்டாக பின் பண்ணி வச்சுருப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து வாங்கினேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தோரணம் அப்படின்னு சொல்லி போட்டு டைப் பண்ணி பாருங்கள், அதில் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இருக்கும். இன்னுமே எனக்கு இது வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரியே இருந்தது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, கிளாத்து. அதனால் நம்ம வந்து நிலைவாசலில் கிளாத்தில் போடுறது ரொம்ப நல்லதுங்க. பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து பூஜை அறையிலையோ இல்லை வந்து நிலைவாசல்லையோ போடாமல் இது மாதிரி துணியில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால் நான் அந்த கிளாத்தில் இருக்கிற மாதிரியே பார்த்து ஆர்டர் பண்ணேன். அதே மாதிரி கிடச்சிது, வாங்கியும் நான் வந்து போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே வச்சுருக்க அந்த ஃப்ளவர்ஸ் வந்து அழகாக தொங்க விட்டுருக்கு இல்லையா ஹாலில், அதை பற்றியுமே ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நான் அந்த ஹால் டூர் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அதையும் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியுமே வந்து இந்த சைடு டைனிங் ஹால் பக்கமும் அந்த பூ வந்து வாங்கி மறுபடியும் ஃபுல்லாக வந்து அழகாக வந்து ஒட்டி விட்டுருக்கேன். ரெண்டு ஃப்ளவர்ஸோட லிங்க்குமே நான் அன்னைக்கு வீடியோ கொடுக்கும்போது இந்த ஹால் டூர் கொடுக்கும்போது கொடுக்குறேன். நான் ஒரு டூ டேஸில் வந்து நம்மளுடைய ஹால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாக நான் வந்து ஹால் டூராக கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் நேற்று வந்து வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த லக்ஷ்மி பாதம், அதுக்கு வந்து நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன அப்படின்னா அந்த பாதத்தில் வந்து ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணி மெட்டி மாதிரி நீட்டாக வரைஞ்சி விடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதை தான் நானும் செய்யலாம்னு நினச்சேன். அதே தான் நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அதில் வந்து மெட்டி போட முடியாது, ஒவ்வொரு விரலுமே ஜாயிண்டாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் அப்படி பெயிண்டில் தான் வந்து அப்படியே மெட்டி மாதிரி அழகாக வரைஞ்சி விடலாம் அப்படின்னு நினச்சேன். நிறைய ரெண்டு மூணு பேர் வந்து அதையே சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தெரியாத விஷயங்களையும் நீங்கள் சொல்லி கொடுங்க. எனக்கு தெரிஞ்சதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியாதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு அதெல்லாம் தான் முக்கியம் இல்லையா? அதனால் நம்மளுக்கு சந்தோஷம் எது கொடுக்குதோ அதை கற்றுக்கிட்டு நாமளும் மன நிம்மதியாக வாழலாம் இல்லையா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மணிலேருந்து ஆறரை வரைக்கும் நான் செய்த பூஜைகள், அந்த வேலைகள், அதை cleaning, இதை பற்றி உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.